எல்லாம் சரி இட்ஸ் ஆல் ரைட் இட்ஸ் ஆல் ரைட் அது எளிது இட்ஸ் ஈஸி இட்ஸ் ஈஸி அது நல்லது இட்ஸ் குட் இட்ஸ் குட் நானும் கூட மீட்டு மீட்டு அது முடியாது இட்ஸ் இம்பாசிபிள் இட்ஸ் இம்பாசிபிள் அது ஒன்றுமில்லை இட்ஸ் நாத்திங் இட்ஸ் நாத்திங் ரில் அமைதியாக இரு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் இதுவரை இல்லை நாட் எட் நாட் எட் அது வித்தியாசமானது இட்ஸ் டிஃப்ரெண்ட் இட்ஸ் டிஃப்ரெண்ட் நான் கண்டுபிடித்தேன் ஐ ஃபவுண்ட் இட் ஐ ஃபவுண்ட் இட் அதை குடித்துவிடு ட்ரிங்கிட்டம் டிரின்கிட்டா, கோபப்படாத, don't be angry, don't be angry, அது அப்படி அல்ல, it is not so, it is not so, நான் தயாராகட்டுமா, let me get ready, let me get ready, என்ன செய்தி, what is the news, what is the news, எனக்கு நேரம் இல்ல, I have no time, I have no time, நீ போலாம் you may go you may go நான் வரலாமா may i come in, may i come உள்ளே வா yes come in yes come in மறந்து விடு forget it forget it கதவை மூடு shut the door shut the door அதை மறந்து விடாதே டோன்ட் ஃபர்கெட் இட் டோன்ட் ஃபர்கெட் இட் இங்கே பார் Look here, லுக் here. வழியை காட்டு ஷோ த வே ஷோ way. பரவாயில்லை It's ஆல் ரைட் இட்ஸ் ஆல் ரைட் மீண்டும் பார்ப்போம் See you again, see you again. எனக்கு புரிகிறது I understand, I understand. இருக்கலாம் maybe. மேபி எனக்கு புரியவில்லை ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் தயாராக இரு பி ரெடி பி ரெடி என்னை சந்தி மீட் மீ மீட் மீ அவனை சந்தி மீட் ஹிம் மீட் ஹிம் பேசாதே டோன்ட் டாக் டோன்ட் டாக் பேசுவதை நிறுத்து ஸ்டாப் டாக்கிங் स्टॉप सत्स स्पी लवली स्पी लवली अंसे इं स्टंड्यूर्ट अंे निल विवा कम विथ मी கம் வித் மீ என்னை பார் லுக்கட் மீ லுக்கட் மீ எழுந்து நில் ஸ்டாண்ட் அப் ஸ்டாண்ட் அப் விஷயத்துக்கு வா கம் டு த தாயிண்ட் கம் டு த தாயிண்ட் பாடலை பாடு சிங்க சாங் சிங்க சாங் அவனை கூப்பிடு கால் ஹிம் கால் ஹிம் அழாத டோன்ட் கிரைம் டோன்ட் க்ரை மிகவும் சுவாரஸ்யமான வெரி இன்ட்ரெஸ்டிங் வெரி இன்ட்ரெஸ்டிங் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நெக்ஸ்ட் சண்டே நெக்ஸ்ட் சண்டே நீ சந்தோஷமாக இரு என்ஜாய் யோர் செல்ஃப் என்ஜாய் யுவர் செல்ஃப் அது நல்லது தட் இஸ் ஃபைன் தட் இஸ் ஃபைன் இரண்டு வாரங்களாக ஃபார் டூ வீக்ஸ் ஃபார் டூ வீக்ஸ் வாழ்த்துக்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் மழை பொழுகிறது இட் இஸ் ரைனி இட் இஸ் ரைனி அவ்வளவுதான் தட் சால் தட் சால் நிச்சயமாவா பரியுஷோர் பரிய ஷோர் என்ன நம்பு மீ அதை வாங்கு பயிட் பயிட் நான் கண்டுபிடித்தேன் ஐ ஃபவுண்ட் இட் ஐ ஃபவுண்ட் இட் எனக்கு தெரியும் ஐ நோ ஐ நோ தட் ஸ்பிளண்ட் அது அற்புதமானது தட் இஸ் ஸ்பிளண்டிட் தட் இஸ் ஸ்பிளண்டிட் அது உயர்ந்தது தட் இஸ் கிரேட் தட் இஸ் கிரேட் அது அற்புதமானது இட்ஸ் ஃபேண்டாஸ்டிக் it's fantastic um, nanda yes i am yes i am for more videos follow our channel learn english through my way by vasi don't forget to like and subscribe